ஒரு துளி விழுது, ஒரு துளி விழுது, ஒரு துளி விழுது, ஒரு துளி விழுது. ஒரு துளி, இரு துளி, சில துளி, பல துளி, பட பட தட தட சட சடவென சிதறுது. சின்ன சின்ன மலை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, மின்னல் ஒளியில் நூலெடுத்து கோர்த்து வைப்பேனோ. சின்ன சின்ன மலை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, மின்னல் ஒளியில் நூலெடுத்து கோர்த்து வைப்பேனோ. சக்கரவாகமோ மழையை அருந்துமா, நான் சக்கரவாக பறவையாவேனோ. மழையின் தாரைகள் வைர விழுதுகள் விழுது பிடித்து விண்ணில் சேர்வேனோ. சின்ன சின்ன மலை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, மின்னல் ஒளியில் நூலெடுத்து கோர்த்து வைப்பேனோ.